அரசியல் களம் என்ன சொல்கிறது? பரப்புரை போர் 18ஆம் தேதி நள்ளிரவுடன் ஓய்வு. இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் கட்சிகள் தீவிரம். 7 தசாப்தங்களுக்கு பிறகு ஏற்பட்ட அரசியல் மாற்றம். ரணில் சஜித் அனுர கடும் சொற்போரில். நாடாளுமன்றம் தேர்தல் எப்போது? இது தொடர்பில் தான் பார்க்க போகிறோம். ஜனாதிபதி தேர்தலுக்குரிய பிரச்சார நடவடிக்கைகள் யாவும் செப்டம்பர் 18ஆம் தேதி நள்ளிரவுடன் ஓய உள்ள நிலையில் இன்னும் 9 நாட்களே எஞ்சியிருப்பதால் பிரதான அரசியல் கட்சிகள் யாவும் பரப்புரை போரை தீவிரப்படுத்தி உள்ளன. மாவட்ட தொகுதி மற்றும் கிராமிய மட்டத்திலான கூட்டங்கள் தற்போது முழு வீச்சுடன் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதற்கிடையில் வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்யும் நடவடிக்கையும் இடம்பெற்று வருகின்றது. மறுபுறத்தில் அதிரடி அறிவிப்புகள், அனல் கக்கும் அறிக்கைகள், விமர்சன கணைகள் என்பவற்றால் அரசியல் களம் என்றும் இல்லாத வகையில் பெரும் கொந்தளிப்பாக காணப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் பிரதான வேட்பாளர்களாக கருதப்படும் வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இது தொடர்பில் விளக்கம் அளிக்கும் நடவடிக்கையும் இடம்பெற்று வருகிறது. பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களும் இவ்வாரம் முதல் ஓயாத அலையாத பரப்புரைகளில் ஈடுபட உள்ளனர். இதற்கிடையில் சமூக வலைதளங்கள் ஊடாகவும் கட்சிகள் தீவிர பரப்புரைகளை முன்னெடுத்து வருகின்றன. தேர்தல் விஞ்ஞாபனங்கள் கையில் எடுப்பு. ஜனாதிபதி வேட்பாளர்களால் முன்வைக்கப்பட்டுள்ள தேர்தல் விஞ்ஞாபனங்கள் தொடர்பிலும் அரசியல் மேடைகளில் சூடான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. உள்ளடக்கங்கள் பற்றியும் வழங்கப்பட்டுள்ள உறுதிமொழிகள் தொடர்பிலும் பல கோணங்களில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக தம்மால் முன்வைக்கப்பட்டுள்ள தேர்தல் விஞ்ஞாபனங்கள் மாத்திரமே நடைமுறை சாத்தியமானது எனவும் ஏனைய வேட்பாளர்களின் விஞ்ஞாபனங்கள் வாக்கு வேட்டைகளுக்கான பொறியாகவும் ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளர்களும் குறிப்பிடுகின்றனர். இம்முறை அச்சுக்கான செலவு அதிகம் என்பதால் பிரதிகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளதுடன் வாட்ஸ்அப் உட்பட இணைய வழி பரிமாற்றங்கள் ஊடாக மக்களிடம் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் பரிமாறுவதை காண முடிகிறது. 73 ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் ஏற்பட்டுள்ள மாற்றம். இலங்கையில் உள்ள பழமையான அரசியல் கட்சிகளில் ஒன்றான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மாநாட்டில் ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் ஒருவர் முதன்முறையாக உரையாற்றியுள்ள சம்பவம் இம்முறை இடம்பெற்றுள்ளது. சுதந்திர கட்சியின் 73வது தேசிய மாநாடு செப்டம்பர் 2ஆம் தேதி கொழும்பில் நடைபெற்றது. இம்மாநாட்டில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் பங்கேற்றிருந்தார். ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற 1951 செப்டம்பர் 2ஆம் தேதி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை SWRD Bandaranaike உருவாக்கியிருந்தார். அதன் பின்னர் இவ்விரு கட்சிகளுக்கு இடையிலேயே போட்டி நிலவியது. கொள்கை ரீதியிலும் பாரிய முரண்பாடுகள் உள்ளன. இலங்கையில் 2015ஆம் ஆண்டு வரை இவ்விரு கட்சிகளை பிரதான கட்சிகளாக கருதப்பட்டன. நாட்டை மாறி மாறி ஆட்சி செய்தன.
சுதந்திர கட்சி மாநாட்டுக்கு ஐக்கிய தேசிய கட்சி தலைவரோ அல்லது ஐக்கிய தேசிய கட்சி மாநாட்டுக்கு சுதந்திர கட்சி தலைவரோ அழைக்கப்படுவதில்லை. இந்நிலைமை 7 சதாப்தங்களுக்கு பிறகு மாறியுள்ளது. மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அரசியல் ரீதியில் அனாதையாக்கப்பட்டுள்ளது. அக்கட்சியின் பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கூட்டு வைத்திருந்த பங்காளிகளும் இணைந்து புதியதொரு அரசியல் கூட்டணியை உருவாக்கியுள்ளனர். பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணி எனும் பெயரில் உதயமாகியுள்ள இக்கூட்டணியின் தலைவராக பிரதமர் தினேஷ் குணவர்தனவும் பொதுச் செயலாளராக அமைச்சர் ரமேஷ் பத்திரனவும் செயற்பட உள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பெரும்பான்மை குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க, பொதுஜன ஐக்கிய முன்னணியின் செயலாளர் திஸ்ஸ யாப்ப ஜெயவர்தன, ஐக்கிய மக்கள் கட்சி சார்பில் அமைச்சர் டிரான் அலஸ், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி சார்பில் சிவநேச சுரை சந்திரகாந்தன், தேசிய காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்தும் ALM Athaullah ஆகியோரும், ஐக்கிய மக்கள் கட்சி சார்பில் அரவிந்தகுமார், தேசிய ஐக்கிய முன்னணி சார்பில் அசாத் சாலி, தேசப்பற்றுள்ள மக்கள் சக்தி சார்பில் சுகத் ஹேவாவிதாரண ஆகியோரும் புதிய அரசியல் கூட்டணியின் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் நடைபெறவுள்ள தேர்தல்களில் இக்கூட்டணி ஊடாகவே அரசியல் பயணத்தை தொடர்வதற்கு மேற்படி தரப்புகள் இணங்கியுள்ளன. எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலிலும் இக்கூட்டணியை களம் காண உள்ளது. இந்நிலையில் மஹிந்த ராஜபக்ச, சமல ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச உட்பட ராஜபக்சர்கள் முகாமில் உள்ள 27 நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஆளுங்கட்சியிலிருந்து நீக்குவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்துள்ளார் என தெரிய வருகிறது. இதன் பிரகாரம் அரசின் எந்த ஒரு வேலை திட்டங்களிலும் அவர்கள் பங்கேற்க கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்ச பக்கம் நிற்கும் 4 ராஜாங்க அமைச்சர்களின் பதவிகளை ஜனாதிபதி பறித்துள்ளார். இந்நிலையிலேயே ஏனையோரையும் வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ராஜபக்ச முகாமில் உள்ள சிபி ரத்நாயக்க, சஞ்சீவ எதிரிமான, சாகர காரியவசம், சசீந்திர ராஜபக்ச, நிபுண ரணவக்க உட்பட 27 எம்பிகளுக்கு எதிராகவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் அக்டோபர் 8ஆம் தேதி நாடாளுமன்றத்தை கூட்டுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. எனினும் ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றால் நாடாளுமன்றத்தை கலைக்கும் அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சஜித் பிரேமதாச வெற்றி பெற்றால் குறுகிய காலப்பகுதிக்குள் நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கு திட்டமிட்டுள்ளார். தற்போதைய நாடாளுமன்ற அமர்வு இடைநிறுத்தப்பட்டு புதிய தொடரை அவர் தலைமையில் ஆரம்பமாகும். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்றால் இடைக்கால வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. எனவே கடந்த வார நாடாளுமன்ற அமர்வுடன் அரசியல் ரீதியிலான மாற்றங்களின் பின்னரே அடுத்த சபை அமர்வு இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. 8 திக்கிலும் அனுர அலை. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நாட்டில் ஆதரவு வலுத்து வருவதை அவதானிக்க முடிகின்றது. போரை முடித்த பின்னர் 2010 காலப்பகுதியில் சிங்கள கிராம பகுதிகளில் மஹிந்தவுக்கு இருந்த ஆதரவுக்கு ஒப்பான ஆதரவு அலை தற்போது அனுரவுக்கு வீசுகின்றது என கூறப்படுகிறது.
கருத்து கணிப்பு அறிக்கைகளின் பிரகாரம் அன்றவே முன்னிலையில் இருக்கின்றார் என கூறப்படுகிறது. இதற்கிடையில் தமிழ் தேசிய கட்சிகள் என்ன முடிவை எடுத்தாலும் தமிழ் மக்கள் தன்னை ஆதரிப்பார்கள் என அன்ற நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஒட்டுமொத்த நாடு மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்துள்ள நிலையில் வடக்கு மக்களின் மாற்றத்தின் பங்காளிகளாக வேண்டும் என அவர் அழைப்பு விடுத்துள்ளார். சொற்சமர். ஜனாதிபதி தேர்தல் போட்டியில் மும்முனை கட்டமைப்புக்குள் இருக்கும் பிரதான வேட்பாளர்கள் மூவரும் தற்போது கடும் சொற்போரில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அரசியல் களம் அனல் கக்குகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் தேசிய மக்கள் சக்தி தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கு இடையில்தான் இவ்வாறு சொற்சமர் ஏற்பட்டுள்ளது. மூவரும் ஒருவர் மீது ஒருவராக விமர்சன கணைகளை தொடுத்துக் கொள்வதால் பிரதான ஊடக செய்தியில் ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு உரிய செய்திகளுக்கும் முக்கியத்துவம் வழங்கப்படாத நிலை காணப்படுகிறது. தொலைக்காட்சி செய்திகளிலும் பெரும்பாலான நேரம் இவர்களின் உரைகளுக்கு ஒதுக்கப்படும் நிலையும் காணப்படுகிறது. ஜனாதிபதி ரணிலும் அனுரவும் தன்னை தோற்கடிப்பதற்கு கூட்டு சேர்ந்துள்ளனர் என இருவரையும் சஜித் விமர்சித்து வருகிறார். சஜித்தால் தேர்தலில் வெற்றி பெற முடியாது எனவும் எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பை அவர் சரிவர நிறைவேற்றாததால் அனுர எழுச்சி பெற்றுள்ளார் என ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். இதற்கிடையில் ரணிலையும் சஜித்தையும் அனுர விளாசி தள்ளி வருகிறார். இவ்வாறு மூவருக்கும் இடையில் கடும் மோதல் மூண்டுள்ளது என்றே சொல்லலாம். இது சமூக ஊடகம் ஒன்றில் இருந்து பெறப்பட்ட கருத்தே. நன்றி ஆர்சனத். இது போன்ற அரசியல் தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியுடன். வணக்கம்.